சாய்ராம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். நாளைக்கு சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் பிறக்க இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை வருட பிறப்பு அப்படிங்கிறது தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒன்று. மேச ராசியில் சூரியன் வந்து தங்கக்கூடிய அந்த சித்திரை மாதமே வந்து தமிழ் வருட பிறப்பாக நம்ம கொண்டாடுறோம். இந்த சித்திரை வருஷ பிறப்புக்குரிய கனி காணுதலை வந்து நம்ம எப்படி வீட்டில் எளிமையாக அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்காக பூஜை ரூமை நீங்கள் நல்லா தொடச்சிட்டு முகம் பார்க்குற கண்ணாடி மட்டும் ஒன்று முடிஞ்சால் புதுசாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இருக்கிறதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் உங்கள்கிட்ட என்ன காயின்ஸ் அதை இது மாதிரி விசிறி மாதிரி நீங்கள் அடுக்கி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ரூபாய் நோட்டுகள் இருக்குதோ.
இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பூக்கள் வைக்கணும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் எது இருந்தாலும் சரி அதை வந்து இந்த காயின்ஸ் மத்தியிலையோ அல்லது கண்ணாடிக்கோ நம்ம வந்து இது மாதிரி போட்டு விடலாம். அம்பாள் விக்கிரகம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், லக்ஷ்மி தேவியை. உங்கள்கிட்ட அம்பாள் விக்கிரகம் வந்து அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு நெய் விளக்கு ரெடி பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எண்ணெய் விளக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பிளேட்டில் இது மாதிரி ஃப்ரூட்ஸ் வச்சுக்கணும். கண்டிப்பாக முக்கனிகள் இருக்கிறது விசேஷம்னு சொல்லுவாங்க. அதாவது மாப்பழம் வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பலாப்பழம் மட்டும் எனக்கு கிடைக்கல. என்ன ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அது எல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் பூவும் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்ன பவுலில் கொஞ்சம் அரிசி, பருப்பு, உப்பு, அதாவது கல்லுப்பு, பாசிப்பயிறு இதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் வைங்க, அல்லது நீங்கள் சர்க்கரை கூட வச்சுக்கலாம். தானியங்கள் வந்து நவதானியம்னு சொல்லுவோம். அதில் ஏதோ ஒரு தானியம் வைக்கணும். அதுக்காக நான் பச்சை பயிர் வந்து இது மாதிரி பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். வருடம் பூராமே நம்ம வந்து உணவு பஞ்சம் இல்லாமல், அதாவது தன தானியத்துக்கு குறைவில்லாமல் வாழணும் அப்படிங்கிற தத்துவத்தை குறிக்கிறதுக்காக இது மாதிரி நம்ம பவுலில் இந்த அரிசி பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கலசத்தில் ஃபுல்லாக நீர் நிரப்பி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உதிரி பூக்கள் சேர்த்து அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது நிறை கலசமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பிளேட்டில் வெற்றிலை கொட்டைப்பாக்கு விசேஷம் வச்சு கொஞ்சம் மஞ்சள் கிழங்கும் கண்ணாடி வளையலும் வச்சு பூ வச்சுக்கோங்க. ஒரு தேங்காயும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் அவசியம். அடுத்தது ஒரு பவுலில் நீங்கள் கொஞ்சம் குங்குமம் எடுத்து அம்பாள் முன்னால் வச்சுக்கலாம், அல்லது இது மாதிரி குங்குமம் பேக்கெட்டில் வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது மாதிரி மங்களகரமான பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம பூஜை ரூமில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய அம்பாளோட முகத்தையும் எடுத்து வைக்கிறேன். ஸோ நம்ம காலையில் எந்திரிச்சு முத முத பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களையும் அம்பாளோட முகம், நிறை விளக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனம் ரொம்ப மகிழ்ச்சியில் நிறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதனால நம்ம வீட்டில் வருஷம் பூராவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் ஐஸ்வர்யத்தோடையும் நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் இது மாதிரி வைக்காட்டி கூட இனிமேல் கூட நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி வைக்கலாம். ரொம்ப எளிமையாக உங்களுக்கு என்ன பழங்கள் பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சு கூட நீங்கள் இது மாதிரி வழிபாடு பண்ணலாம். காலையில் எந்திரிக்கும் போது கண்ணை மூடிட்டே வந்து முதல்ல நம்ம முகத்தை கண்ணாடியில் பார்க்கணும். பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பழங்கள் மற்ற மங்கள பொருட்கள் இது எல்லாத்தையுமே பார்த்து இந்த வருடம் பூரா சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நம்ம அம்பாளை வந்து நல்லா வேண்டிக்கலாம்.
அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களையும் கண்ணை மூடிட்டு வர சொல்லி இதே மாதிரி கண்ணாடியில் உங்களோட முகத்தை பார்த்துட்டு இந்த மங்கள பொருட்களை எல்லாம் பார்த்து சுவாமியும் பார்த்து பாசிட்டிவாக நல்லா வேண்டிக்க சொல்லுங்கள். வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் முதல்ல அவங்கள இது மாதிரி செய்ய சொல்லி மற்றவங்க இது மாதிரி பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் குளிச்சுட்டு சுவாமிக்கு பருப்பு பாயசம் அல்லது சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி நிவேதனம் பண்ணிவிட்டு பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். காக்காய்க்கும் கொஞ்சம் வைக்கிறது நல்லது. இது மாதிரி நீங்கள் விளக்கேற்றும் போது வாசலில் கோலம் போட்டு நடுவில் ஒரு விளக்கேற்றுறதும் ரொம்ப நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். எல்லாருக்கும் வரக்கூடிய இந்த தமிழ் சித்திரை வருஷ பிறப்பானது அனைத்து நலன்களையும் வளங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும்னு சொல்லி நானும் பாபாட்டையும் அம்பாள்கிட்டையும் மற்ற சுவாமிகள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.